ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 11, 2025. உத்திராடம் புரிதல் உண்டாகும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான புரிதல்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக தவித்து வந்த குழப்ப நிலைகள் அகலும். வேலை, தொழில், குடும்பம், உடல் நலம் மற்றும் பணவரவுகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பணியிடம், தொழிலில் முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொடர்புகளால் உங்கள் வளர்ச்சி அதிகரிக்கும். தொழில், பணவரவுகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்யும் சூழ்நிலை உருவாகும். கணக்குகளில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பம், குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். துணைவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் அவை விரைவில் தீரும். உடல் நலம், உடல்நிலை சீராக இருக்கும். மன அழுத்தம் குறையும். பரிகாரம்: சந்திர பகவானை வழிபடுங்கள். பசுமைச் சூழலை பாதுகாக்க மரம் நடுங்கள். திருவோணம் முயற்சிகள் கைகூடும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக முடியும். நீண்ட நாட்களாக செய்ய முயற்சித்து வந்த ஒரு காரியம் இன்று நிறைவேறலாம். பணியிடம், உங்களின் திறமை வெளிப்படும். தொழிலில் உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய சந்திப்புகள் நடைபெறும். தொழில், புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணவரவுகளில் முன்னேற்றம் காணலாம். வெளிநாட்டு வர்த்தக வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பம், உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். துணைவரின் பாசம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள் ஆகும். உடல் நலம், உடல்நிலை மேம்படும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யவும். பசுக்களை போஷிக்கவும். அவிட்டம் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். வேலை மற்றும் தொழிலில் புதிய திட்டங்களை மேற்கொள்ளலாம். பணியிடம், மேலதிகாரிகளிடம் உங்களை நிரூபிக்க வேண்டிய தேவை ஏற்படும். உங்கள் முயற்சிகள் பலிக்கும். புதிய பொறுப்புகள் வரும். சிறப்பான முடிவுகள் பெறலாம். தொழில், புதிய முதலீடுகள் பற்றிய சிந்தனைகள் வரும்.
வர்த்தகத்தில் முன்னேற்றம் காணலாம். பணவரவுகள் அதிகரிக்கும். விசேஷ வாய்ப்புகள் வரும். குடும்பம். உறவினர்கள் உங்கள் பொறுப்புகளை மதிப்பார்கள். உங்கள் கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகமாகக் கூடாது. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள். தானம் செய்வது நல்லது.